கல்லீரல் நீர்க்கட்டி, அதுக்கு வந்து சிகிச்சை முறைகள் என்னென்ன? இப்போ கல்லீரல் நீர்க்கட்டியில் பல வகைகள் இருக்குது. சிம்பிள் சிஸ்ட் இருக்கிறது, காம்ப்ளெக்ஸ் சிஸ்ட் இருக்குது, சில சிஸ்டிக் டியூமர்ஸ் இருக்குது, papillary cystic tumours, biliary cystadenoma இது போன்ற நீர்க்கட்டிகள் இருக்கிறது. மற்றும் சில infected cyst like hydatid cyst இருக்குது, ஆப்சஸ் இருக்குது. ஸோ இந்த கல்லீரல் நீர்க்கட்டிகளுக்கு வந்து எல்லாத்துக்கும் சிகிச்சை தேவையில்லை. இப்போ சாதாரண ஒரு சிம்பிள் சிஸ்ட் இருக்குது, அது ஒன்றும் சிம்டம் ஒன்றுமே பண்ணலை, இப்போ அதை போய் நம்ம இன்டர்வீன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதை ஜஸ்ட் அப்சர்வ் பண்ணிக்கலாம். சில டியூமர்ஸ் இருக்குது, அதோட கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குது, இல்லை சிம்டமேட்டிக்காக இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கும். இப்போ ஹைடாட்டிட் சிஸ்ட் மற்றும் லிவர் ஆப்சஸ் இது போன்றவைகளை வந்து இப்போ நவீனமாக நுண்துளை மற்றும் அந்த ஊசி மூலம் மருந்துகள் செலுத்தி சிகிச்சைகள் மேற்கொள்ள முடிகிறது. ஸ்கேன் மற்றும் லாப்ரோஸ்கோபி நுண்துளை கருவிகள் மூலமே நுண்துளை அறுவை சிகிச்சை செய்து கொள்ள முடியும். இப்போ சிஸ்ட்டு கூட மற்றும் லிவர் ரிசெக்ஷன்ஸ் இதெல்லாம் கூட வந்து நம்ம நுண்துளை லாப்ரோஸ்கோபிக் டெக்னிக்லேயே அந்த அறுவை சிகிச்சைகளை மேற்கொள்ள முடியும்.